ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவ வல்லமையை அறியாத தேவ பிள்ளைகள். தேவனுடைய வல்லமையையும் அறியாததினால் அல்லவா தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள்? மார்க்கு 12வது அதிகாரம் 24வது வசனம். டச்சு நாட்டை சேர்ந்த டேம்பரா என்ற நீராவி கப்பல் 1901ஆம் ஆண்டு மே மாதம் விபத்துக்குள்ளாகி கிழக்கிந்திய கரையில் ஓர் தீவில் ஒதுங்கியது. இதை அறிந்த தீவின் மக்கள் அதிகாலமே அந்த கப்பலை அடைந்து கையில் கிடைத்த விலையுயர்ந்த பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டனர். சற்று நேரத்தில் எல்லா பொருட்களும் அவர்கள் கைவசப்பட்டது. கடைசியாக ஓர் மனிதன் எல்லோரையும் போன்று மிகுந்த ஆவலோடு வந்து ஒன்றும் கிடைக்காது திரும்பும் நேரம் ஓர் வண்ண காகித கட்டு ஒன்றை கண்டு அதை தன் குடிசை முழுவதும் அலங்காரமாக ஒட்டி வைத்து விட்டான். சில மாதங்கள் கழித்து ஓர் சீன வியாபாரி அந்த தீவிற்கு பல்வேறு சீன கலை மற்றும் அலங்கார பொருட்களோடு விஜயம் செய்தார். எல்லோரையும் போன்று இந்த குடிசைவாசியும் தனக்கு பிடித்தமான ஓர் பொருளை விரும்பி எடுத்துக்கொண்டு, ஐயா, என்னிடம் பணம் இல்லை, ஆனால் சீனர்கள் அதிகம் விரும்பும் ஓர் மீன் எலும்புக்கூடு ஒன்று என் குடிசையில் இருக்கின்றது என்று கூறினான். அதை வேண்டா வெறுப்புடன் அவன் குடிசையை அடைந்த அந்த வியாபாரி குடிசை முகப்பிலேயே ஸ்தம்பித்து நின்றார். அவன் குடிசை முழுவதும் ஒட்டப்பட்டு இருந்த அந்த வண்ண காகிதங்கள் $40,000 மதிக்கத்தக்க டச்சு காகித பணங்கள் ஆகும். தன் குடிசையில் விலை மதிப்பற்ற மீன் கூட்டை உயர்வாக கருதிய அவன் உலக வங்கியில் அதிக மதிப்புள்ள டச்சு நாட்டு பணத்தின் மதிப்பையும் அதன் உபயோகத்தையும் அறியாது அத்தனை நாட்களும் ஓர் பணக்கார ஏழையாக ஜீவித்து வந்திருக்கின்றான். இன்று நம் அநேகரது இல்லங்களிலும் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அடங்கிய பல சுவர் படிவங்கள், தங்க வாக்கிய நாட்காட்டிகள் சுவர்களை எத்தனை காலமாக அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த வாக்குத்தத்தங்களில் நிறைவேறுதலும் அதில் அடங்கிய ஆசீர்வாதங்களும் நம் அன்றாட வாழ்க்கையில் தேவ பிரசன்னத்தை உணர்த்தி அது நிமித்தமான ஐஸ்வர்யத்தை நமக்கு அடையாளம் காட்டுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக சத்தியவசனம் என்றும் விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் நம் கையில் தரப்பட்டுள்ளது. தினம்தோறும் வாசியுங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் செல்வந்தர்களாக வாழுங்கள். தாவீது பரிசுத்த வேதாகமத்தை குறித்து சொல்லும் போது, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். சங்கீதம் 119வது அதிகாரம் 72வது வசனம். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தார். எஸ்ரா 7வது அதிகாரம் 10வது வசனம். நான் எப்பொழுதும் என்றைக்கும் உமது வேதத்தை காத்துக்கொள்ளுவேன் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.